Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா ஈவினிங் டயத்தில் மொறு மொறுன்னு டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு மரவள்ளி கிழங்கு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக குழந்தைங்க வந்து கிழங்கு அவிச்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த சீசன் கிடைக்கும் போதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாம் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி கிறிஸ்பியான மொறு மொறுன்னு வடை செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட் வந்து பிடிச்சிடும். அதே மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட இருக்குது. நிறைய சத்துக்களும் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் கூட இந்த வடையை வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ஹெல்தியான மரவள்ளி கிழங்கு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது Maravalli Kizhangu Vadai செய்கிறதுக்காக நான் ஆஃப் கேஜி அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட தோலை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிழங்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் வடை வந்து நல்லா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பீஸை வந்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போது நம்மளுக்கு வேகமாக வெந்து வரும். இப்போது குக்கரில் எல்லாத்தையுமே கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போது வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப தேவையில்லை. இப்போது இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணு பீஸ் அளவுக்கு இஞ்சி, மூணு பீஸ் அளவுக்கு பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட கொத்தமல்லி, கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இதோட தண்ணியை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போது ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றி விட்டுடலாம். இப்போது ஒரு பொட்டேட்டோ மேஷர் வச்சு இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சூடு ஆறுனதுக்கப்புறம் கூட கை வச்சு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம்.
இந்த கிழங்குல நார் வந்து இருக்கும், அதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மசிச்சு எடுத்துக்கோங்க. நார் இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போது எல்லாமே மசிச்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன கப்பில் தான் சேர்க்குறேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தான் இந்த வடைக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி கை வச்சு எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக மசிச்சு பண்ணிடணும். நம்ம வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம், அதோட தண்ணியே இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கிழங்குலேயும் ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி இருக்கும். வேறு எந்த தண்ணியுமே நம்ம சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நாம் மசால் வடைக்கெலாம் எந்த அளவுக்கு எடுப்போமோ அதே அளவுக்கு ஒரு சின்ன பால் அளவுக்கு கை வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. கிராக் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டினதுக்கப்புறமா தட்டிட்டு சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க. அப்போது நம்மளுக்கு வேகமாக வெந்து வரும். இதே மாதிரி எல்லா மாவுலையுமே செஞ்சு ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் மிதமான ஹீட்டில் இருக்கணும். இப்போது ஒவ்வொரு வடையாக சேர்த்துக்கலாம். உங்களோட கடாய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வடைகளை சேர்த்துக்கோங்க. இந்த வடை வந்து மிதமான ஹீட்டில் தான் பொரிக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. மீடியம் ஃப்ளேம்லேயே பொரிக்கும்போது கலர் வந்து ஈவனாக கிடைக்கும். அதே மாதிரி வடையும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைய நாம் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நார்மலாக நாம் உளுந்த வடைக்கு எப்படி பொரிப்போமோ அதே மெத்தடு தான். பாருங்கள், அதே கலர்லேயே நமக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை பொரிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்திருக்கு. வடை வந்து நல்லா வெந்து கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த வடையில் வந்து எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இது நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்தோன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு எண்ணெய் கூட இருக்காது. அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரவே சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியான வடை. கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் மீன் பஜ்ஜி ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு டிஎன் ஸ்பைசி சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.